Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி kalan kulambu கறி குழம்பு சுவையில் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளானதுங்க. அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் புத்தாண்டுக்கு பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டி ரெசிபி நான் போடலான்னு நினச்சேன். ஆனால் வேலை அதிகமாக இருக்கிறதுனால போட முடியலைங்க. கண்டிப்பாக இந்த காளான் கிரேவி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். 4 பேருக்கு அளவாக நான் இந்த காளான் கிரேவி வச்சுருக்கேன். ஒரு நேரத்துக்கு இந்த குழம்பு எல்லாத்துக்கும் கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து தேவையான அளவு காளான் எடுத்திருக்கேன். இது ஒரு 200 கிராம் இருக்கும், 250 கிராம் இருக்கும். காளான் எவ்வளோ வேணாலும் அதிகமாகவும் போட்டுக்கலாம், குறைவாகவும் போட்டுக்கலாம். இதுக்கு ஒரு 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். காளான் பார்த்திங்கன்னா நல்லா சுத்தமாக கழுவிட்டு நான் எப்படி கட் பண்ணணும் அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். மசாலா வந்து நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், 2 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள். இது வந்து தனி மிளகாத்தூளுங்க. இது வந்து சோம்புத்தூள். சோம்புத்தூள் 1/2 டீஸ்பூன், சீரகத்தூள் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு சோம்பு தூள் சீரகத்தூள்லாம் அரைக்க சிரமமாக இருந்ததுன்னா ஒரு அரை அரை டீஸ்பூன் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி மிளகாத்தூள் கொத்தமல்லி தூள் அப்படியே சேர்த்து மிக்சி ஜாரில் போட்டு அப்படியே சுற்ற விட்டுருங்க. இப்போது மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் எடுத்துட்டோம். இப்போ காளான் கிரேவி, காளான் குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு நான் கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன். நீங்கள் எந்த ஆயில் யூஸ் பண்ணுவீங்களோ அதை ஊற்றிக்கோங்க. இது ஆயில் சூடானோடனே 2-3 துண்டு பட்டை, ஒரு 4 லவங்கம் சேர்த்துக்கோங்க, கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். ரொம்ப சிம்பிளாக வைக்கிறோம், ஆனால் நிஜமாலுமே கறி குழம்பு சாப்பிட்ட அந்த ஃபீல் நமக்கு கிடைக்கும். இப்போது ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், இது கூட சேர்த்துக்கலாம். 4 பேருக்கு மட்டும் வைக்கிறதுனால குறைவான அளவில் சேர்த்தா போதும். ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, வெங்காயம் வதக்கியாச்சு. 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தோம், அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி வந்து சாஃப்டாக வதங்குறதுக்காக ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுருங்க. நல்லா சாஃப்டாக வெந்து வதங்கி வந்துடும். அப்படியே நம்ம மூடி திறந்து வச்சு வதக்கணும்னா ரொம்ப டைம் ஆகும். இப்போ மூடி திறந்துட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து பார்த்தோம்னா நல்லா வதங்கிருச்சு. நல்லா அந்த தோல் இருக்கிறதுனால அந்த மேஷர் வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா சாஃப்டாக வந்துடும். அவ்வளோதாங்க, தக்காளி சூப்பராக வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த கொத்தமல்லி தூள், மிளகாத்தூள் இதெல்லாம் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது இந்த தூள் சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு தக்காளி. அதனால் தூள் சேர்த்தோடனே ஒரு 2 நிமிஷம் நீங்கள் வதக்குனிங்கன்னா போதும், நல்லா பச்சை வாசனை போயிடும். இதுக்கப்புறமா 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஃப்ரெஷ்ஷாக அப்போதைக்கு இடிச்சோ அரைச்சோ சேர்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இஞ்சி பூண்டு சேர்த்திங்கன்னா உடனே அடி பிடிக்கும். அதனால் கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு ஒரு 2-3 நிமிஷம் அல்லது 5 நிமிஷம் கூட நல்லா லோ ஃப்ளேம் வச்சு வதக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற காளான் எடுத்துக்கோங்க. நல்லா சுத்தமாக நல்லா கழுவிட்டு உப்பு தண்ணி போட்டு கூட நீங்கள் கழுவிக்கோங்க. கழுவிட்டு ஒரு பீஸ் காளானை வந்து ஒரு காளான் வந்து 3 பீஸாக போட்டிருக்கேன். காளான் சேர்த்துட்டு 5 நிமிஷம் வதக்கி எடுத்துக்கணும் இந்த மசாலா கூடயே. அவ்வளோதாங்க, 5 நிமிஷம் நல்லா வதக்கி வந்துருச்சு. கொஞ்சம் சுருண்டு வரணும், அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. நம்ம போட்ட அளவை விட கொஞ்சம் சுருண்டு குறைவான அளவில் வரும், அந்த அளவுக்கு போட்டு அப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை இது கூட தூவிட்டு கொஞ்சம் தண்ணி நான் சேர்த்துருக்கேன். ஒரு 200 ml மட்டும் தண்ணி சேர்த்துருக்குறேன். நல்லா கலந்ததுக்கப்புறமா ஒரு கொதி விட வருங்க. ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம மூடி போட்டுடலாம். இப்போது தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம இஞ்சி பூண்டு போடும்போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துருந்தோம், அதனால் அளவாக பார்த்து போட்டுக்கணும். இப்போ வந்து கொதி வந்துருச்சு. அப்படியே லைட்டாக ஒரு கரண்டி வச்சு கிளறிட்டு ஒரு மூடி போட்டுக்கோங்க. மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நமக்கு காளான் வெந்தால் போதும். 10லேருந்து 15 நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேமில் நல்லா வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேம் வச்சிங்கன்னா குழம்புலாம் சுண்டிடும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்பப்போ திறந்து இந்த மாதிரி கிளறிக்கணும். காளான் வந்து நல்லா வேக வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் கிட்ட நீங்கள் கண்டிப்பாக காளான் நல்லா வேக வைக்கணும். இதுக்கப்புறமா ஒரு கால் மூடி அளவு சின்ன தேங்காவில் ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் அரைச்சி இது கூட நான் சேர்த்துருக்கேன். தேங்காய் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதி விடக்கூடாது, ஏன்னா ஹெல்த் ப்ராப்ளம் வரும்னு சொல்லுவாங்க. தேங்காய் வந்து கொதிக்க விடாமல், ரொம்ப நேரம் கொதிக்க விடாமல் அப்படியே சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. 2 நிமிஷம் மட்டும் நீங்கள் கொதிக்க விடுங்க போதும். ஒரு மூடி போட்டுக்கோங்க, ஏன்னா தெறிக்கும், நான் சின்ன பாத்திரத்தில் வச்சுருக்கிறதுனால. 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. காளான் சேர்த்துட்டு 10 நிமிஷம் வேக வச்சதுக்கு அப்புறமா கடைசியாக தான் தேங்காய் சேர்க்கணும். ஒரு கொதி வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொத்தமல்லியெல்லாம் தூவிக்கோங்க. சுவையான கறி குழம்பு சுவையில் காளான் குழம்பு தயாராகிடுச்சு. இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது சப்பாத்திக்கும் சூப்பராக இருக்கும், தோசைக்கு அட்டகாசமாக இருக்கும், சாப்பாட்டுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு நீங்கள் கொடுத்து விடுங்க, சூப்பராக இருக்கும். சுவையான இந்த காளான் குழம்பு நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you, bye.